தங்கம்மா சுதன்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா சொல்லுங்க. ராவணகுமார் அக்கா வணக்கம். வாங்க ராவணகுமார் தங்கம் வணக்கம். நல்லா இருக்கேடி சாமி. இல்ல திலீப் வாடா. கேஆர் சகோ, நான் கண்ணிலே டாக்டர் கிட்ட பேசினேன். ப்ளஸ் டூவாவது பாஸ் பண்ணீங்களான்னு கண்ணிலே டாக்டர் கிட்ட கேட்டேன். அச்சோ சிஎஸ் அண்ணா. என்ன அக்கா சாப்பிட்டாச்சா? பாப்பா என்ன பண்ணுது? பாப்பா நல்லா இருக்காடா? பேசிட்டு இருக்காடா தம்பி? ரொம்ப நாள் கரண்ட் வந்துருச்சா கேளு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்குறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் சுதன் தங்கம். நீ நல்லா இருக்கேடி தங்க பிள்ளை. சாப்பிட்டியாடி சாமி? Harini அக்கா, 150 வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஆயிடும். ஊட்டி கண்ணன் 150 வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் இந்த ஓ ஓ சூப்பர் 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 சூப்பர். வாழ்த்துக்கள் ஊட்டி கண்ணன்மா. சூப்பர் அடி தங்கம். சூப்பர் சூப்பர் அருமை. சரி என்ன சரி சம்புமா? ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள. ஹாய்மா வாங்க வணக்கம். அஸ்ராப் அஸ்ராப் தங்கம் ஹைடி சாமி. என் செல்ல மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க அஸ்ரப்மா. வணக்கம் பாப்பா சாப்பிட்டா? வாங்க கூடியவர்களை சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எம்எஸ்டிஎம் வாருங்கள் வணக்கம். அருமை சிஎஸ் சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ அருமை சிஎஸ் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா live ல இருக்கீங்களா? கேஆர்எஸ்மா கேட்டிருக்காங்க. பதிலா என்ன பதில் சொல்லுங்க. சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்கா முத்துமா. ஓகே செல்லம்மா. பில்லா ஹாய் சாமி. அக்கா ஹாய் பாய். என்னடா பில்லா இது? ஊட்டி கண்ணன் தங்கம் அக்கா நான் மகிழ்ச்சி, நீங்கள் மகிழ்ச்சியா பாருங்க. அக்கா டீச்சர் நடித்த பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தி விட்டதுக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட ஊட்டி கண்ணன் தங்கத்துக்காக ஒரு அக்காவோட ஒரு அழகான ஹார்ட்டு. இந்த காட்சியை நேற்றே தெளிவுபடுத்தி விட்டேன் பாசமலரே. ஓ சரி கிஷோர், நான் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள. நீ சாப்பிட்டீங்களா? என்ன அங்க ஆச்சு? அவை ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பா. நீங்க கேட்ட பாடல் ஷோவா அது? ஆமா சந்தனா தங்கம். ஆமாடி தங்கம், அப்படிதான் போல இருக்கு. ஹாய்மா வாங்க ராஜா ராஜா வணக்கம். ஹாய்டி தங்கம் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி வர பாதாம் பருப்பு ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி பருப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் கன்னத்துல ரெண்டு அற எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும். ஆமா ஆமா சிஎஸ்என்னா சூப்பர் சூப்பர் மாசான கமெண்ட்டு. ஹாய் பியூட்டி வாங்க இளமுருகன் வணக்கம். பாப்பா அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா. இளமுருகன் தங்கம் ஹைடி சாமி. சாப்பிட்டு சாமி. என் வீட்டில் இருக்கிறவன் இன்னும் 4 மாதம் வாடகை கொடுக்குறேன்னு நானே அவன்கிட்ட கேட்காம தான் இருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு கொடுத்துடலாம், கொடுத்துருக்கலாம். ஆமாம் ஆமாம், அப்படியே மைக்கில் ஒரு பாட்டு பாடுங்க. நீங்கள் வேற கேஆர்சி அதில் எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது. என்னடா நடக்குதுங்க? நான் வந்துட்டேன்டா. வாடா தம்பி கோடிசு வா தங்கப்பிள்ள. எப்படி இருக்க? பாப்பா நல்லா இருக்காளா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? குட் நைட் குட் நைட் தினேஷ்மா வாருங்கள் வணக்கம். மிக்க சந்தோஷம் தங்கம்மா. குட் நைட் அரசுமா. சாப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை.
தினேஷ் அரசு, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க தினேஷ் அரசு. இப்போ 2 நாள் live வந்துட்டு தான் இருக்கீங்க, நான் தான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. அருமை சிஎஸ்ஓ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் சரண்யா, நானும் இருக்கிறேன் உன்னுடன் என்றார் தேவி. மறுநாள் வந்து இந்த விஷயத்தை பற்றி கேட்பதற்கு மூவரும் வெளியில் சென்றார்கள். சரி கிஷோரனா. கோடீஸ்வரன் பச்சையப்பன் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய், எந்த ஊர்ல இருக்க, எந்த ஊர்ல இங்க மழை பெய்யுதா? செல்வம் அவர்களே, எங்க ஊர்ல மழை பெஞ்சு நின்றுட்டு உங்க ஊர்ல மழை பெய்யுறதா சொல்லுங்க. தங்க செல்வம் அவர்களே, மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்க செல்வம் அண்ணா. நான் வரப்போதான் live ஒய்ஃபை போகணுமா? வந்துட்டேன் வந்துட்டேன். சுதீன் சந்தானம் தங்க வந்துட்டு சாமி. மழை பெஞ்சது அல்லவா, அதனால தான் இப்போ நான் நெட்டு போட்டேன். சுரேஷ் ஹாய்மா, வாங்க சுரேஷ்மா, வணக்கம் வணக்கம். வாய்ஸ் செட்டிங்ஸ் இருக்கு, 3 4 வாய்ஸ் வர மாதிரி இருக்கு ஒரு சில மைக்ல. ஓ சரி சரி கேஎஸ்மா வணக்கம் கேஎஸ்எஸ்ஓ அப்படின்னு கோழிசாமி கூப்பிட்டுருக்காப்புல. இவனை காணாமே, இவன் தம்பி பையில. வணக்கம் வாங்க வீரப்பன் வணக்கம். ஹாய் வீரப்பன் சகோ, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். வணப்பாரி அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். வாங்க வணக்கம் தங்கப்பிள்ள. சந்தானகுமார் நல்லா இருக்கீங்களா? என்னோட சார்ட் சீரிஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுத்தீங்க, மிக்க மிக்க நன்றி தங்கம். என் சேனல் வீரப்பன் அவர்களே வணக்கம். மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க வீரப்பன் அவர்களே. அப்போ 62 லைக் போட்டு விட்டேன் மகளுக்கு, ரொம்ப சந்தோஷம் சலீமப்பா, மிக்க நன்றி அப்பா. கேஎஸ்எஸ்எனுக்கு இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சலீமப்பா கூப்பிட்டுருக்காங்க. அச்சோ மணிகண்டன் அவர்களே, மணிகண்டன் அப்படின்னு எவ்வளோ பேர் அருமையான பேர் தெரியுமா? அது எவ்வளோ பெரிய தெய்வீகமான பேர் தெரியுமா? அந்த பேருக்காகவாவது நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல கமெண்ட்டு கொடுங்க சரியா? அந்த பேருக்காகனாவது நல்ல கமெண்ட்டை கொடுங்க. 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறவன் எல்லாம் பைக் ரைடர் இல்லைடா. 10 முட்டையை வாங்கிட்டு 10 முட்டையை வாங்கிட்டு உடையாம வண்டியில் வச்சு கொண்டு போகிறான் பாரு, அவன் தாண்டா உண்மையான பைக் ரைடர்.